ஏன் திமுக, திமுகவுக்கு முன்னாடி திக, திகவுக்கு முன்னாடி சுயமரியாதை இயக்கம், அது சுயமரியாதை இயக்கம் பிளஸ் நீதி கட்சி. இந்த நீதி கட்சி ஏன் இன்னைக்கு முக்கியம் அப்படின்னா, நீதி கட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை, நாம எல்லாரும் இன்னைக்கு படிச்சு ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? நமக்கு வந்து கல்வியில் இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு, இது மாதிரி எல்லா இடஒதுக்கீடும் சட்டப்பூர்வமாக நமக்கு கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா? இந்த சட்டப்பூர்வமாக நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா இடஒதுக்கீடும் சட்டப்பூர்வமாக மாற்றப்பட்டது 1921 ஆகஸ்ட் மாதம். அதாவது முதல் சட்டமாகும். அது இன்னும் சட்டம் உறுதிப்படுத்தல, வைஸ்ராய் கையெழுத்தெல்லாம் போடல, அது போடுறதுக்கு 7 வருஷம் ஆகுது. ஆனால் பாராளுமன்றத்தில் ஒரு மசோதாவாக உள்ளே கொண்டு வந்தது நீதி கட்சி தான். இது வந்து பிற்பாடு 1927 தான் கையெழுத்தாகுது. சுப்ராயன் முதலமைச்சராக இருக்கும்போது சுப்ராயலு கொண்டு வந்தது. சுப்ராயன் முதலமைச்சராக இருக்கும்போது இது வந்து கம்யூனல் ஜீவோவா வருது. பெரிய புகழ்ந்து பெரியார் வந்து குடியரசு கட்டுரை எழுதுறாரு. அமைச்சர் முத்தையா வாழ்க வாழ்க வாழ்கன்னு ஒரு பெரிய கட்டுரையை குடியரசுல எழுதுறாரு. ஸோ அப்போ இதுக்கெல்லாம் துவக்க புள்ளி
ஆனால் 1925ல தான் அது அமுல் ஆகுது. என்ன 27ல கொண்டு வராங்க.
இல்லை, 27 தான் வருது, 21 தான் கொண்டு வந்துடுறாங்க, 27 தான் வருது.
அவர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் முத்தையா முதலியார் அவர்கள்.
ஆமா.